நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு 190வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஈரோட்டிலிருந்து சரியாக ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது ஈரோட்டின் அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் தேவி மற்றும் தாரணி, தீபா அப்படின்னு சொல்லக்கூடிய 3 இளம் பெண்கள் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. அதாவது எங்கே தங்கி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கல்லூரியின் ஒரு விடுதியில் தங்கி தாங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விடுதி வந்து அவங்களுக்கு போதுமான வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸை வச்சு அந்த கல்லூரியில இருந்து சரியாக ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அதே அவுட்டர் பகுதி தாங்க, அந்த அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வீடை வந்து வாடகைக்கு பிடித்து அங்கே வந்து தங்கி ஸ்டே பண்ணி நம்ம படிக்கலாம், படிப்பை தொடரலாம் அப்படின்ட்டு போன இடத்துல தான் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நள்ளிரவு வந்து நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவத்தை கண்டு மிரண்டு பதறி ஓடி இருக்காங்கங்க. அந்த சம்பவத்தை தான் நாம் வந்து இன்னைக்கு 190வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நம்ம இந்த raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இப்படி ஒரு அமானுஷ்ய சம்பவம் இப்போ வரைக்கும் நம்ம பகுதியில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துங்க நண்பர்களே. மேலும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் சேர்ந்தாங்க நமது raja ஸ்டோரியை மென்மேலும் வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம முன்பு குறிப்பிட்டு சொன்னது போல இந்த 3 இளம்பெண்களும் அந்த கல்லூரியில் வந்து 2வது ஆண்டு படிக்கிறாங்கங்க. ஈரோட்டில் இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த கல்லூரியில், சரியாக அந்த கல்லூரியிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் அந்த கல்லூரியின் விடுதியும் அமையப்பட்டிருக்குதுங்க. அந்த விடுதியில் தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் இயர். இந்த 3 பேருமே நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பத்தையும் சார்ந்த பெண்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஹாஸ்டல் வசதி வந்து நமக்கு செட் ஆகலைன்னு சொல்லி அவங்க அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஒரு வீடை வந்து எங்களுக்கு வாடகைக்கு ஒன்று பிடிச்சி கொடுங்க, ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நாங்கள் 3 பேர் அங்கே தங்கியிருந்து படிச்சுக்கிறோம் நல்ல முறையில் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுத்திருக்கிறாங்க. அதுபோல தாங்க தாரணி அவங்க அப்பா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல வசதி இந்த 2 பெண்களின் குடும்பத்தை விட. அதனால் உடனடியாக அவங்க அப்பாவுக்கு சொல்லி அவங்க அப்பா அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த விடுதி சரியாக அந்த கல்லூரி இதில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு வீடை ஒன்று வாடகைக்கு பிடிச்சி கொடுக்குறாங்க. வீடை வாடகைக்கெல்லாம் பிடிச்சி அந்த 3 பெண்களுக்கும் தங்கக்கூடிய வசதியோட நல்லா செட் பண்ணி கொடுத்துட்டு அவர் வந்து போகிறாங்க. நல்லா படிக்கணும் கண்ணும் கருத்துமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அந்த ஏரியாவை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது பார்ப்பதற்கு வந்து டவுன் போன்றும் இல்லாமல் கிராமம் போன்றும் இல்லாமல் ஒரு நடுத்தர அமைப்பாக வந்து இருக்குமாங்க. அதாவது கிராமத்தின் பாணியில் இருக்குமா, ஆனால் எல்லா வசதியுமே அங்கே இருக்குது அப்படிங்கிறத மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து இவங்க பார்த்துருக்கக்கூடிய அந்த வீடு வந்து ஒரு 3 4 5 அறைகள் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு விசாலமான வீடாகத்தான் இருந்து வருது. மேலும் அந்த ஏரியாவில் வந்து ஆங்காங்கே கலக்கம் கலக்கமாகத்தான் வந்து வீடு இருக்குமாங்க. இந்த கல்லூரியை பயன்படுத்தி தான் இந்த ஏரியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வருதாங்க. 50 மீட்டருக்கு 100 மீட்டருக்கு ஒவ்வொரு வீடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்து வந்திருக்குதுங்க. மேலும் இவங்க வீட்டுக்கு முன்பு வந்து ஒரு தார் சாலை வந்து இருக்குது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு போகக்கூடிய பிரதான சாலையாகவும் அங்கே ஒரு சில தொழிற்சாலைகளும் வந்து இருக்குதாங்க. ஓரளவுக்கு நல்ல அமைப்போட தான் அந்த வீடு வந்து இருக்குதுங்க. அன்று முதல் நாள் வந்து இவங்க எல்லா பொருட்களையுமே வந்து அந்த வீட்டுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தாமதமாகத்தான் தூங்க போகிறாங்க. அதனால் வந்து காலையில் கல்லூரிக்கும் வந்து சரியாக போக முடியல. மறுநாள் காலையிலையும் வந்து கல்லூரிக்கு போகாமல் லீவ் எடுத்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து அன்றைக்கு சமைச்சு சாப்பிட்டு தான் படுக்கிறாங்க. இவங்க சாப்பாடு எப்படி அப்படின்னா முடிவு எடுத்திருக்காங்கன்னா, கல்லூரிக்கு போகும்போது காலைக்கும் மதியத்திற்கும் வந்து கேன்டீனில் அங்கே வாங்கி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். மேற்கொண்டு வந்து நைட்டுக்கு வந்து இவங்க ஈவினிங் வந்ததுக்கப்புறம் சமைச்சு சுழற்சி முறையில் 3 வாரம் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க ஐடியா பண்ணி இருக்கிறாங்க. இரண்டாவது நாளும் வருதுங்க. இரண்டாவது நாளும் வந்து ஓரளவுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு டயர்டில் தூங்கிட்டாங்க. அதற்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து கல்லூரிக்கெல்லாம் போயிட்டு அந்த மூன்றாவது நாள் வந்து மறுபடியும் இவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு அவங்க அறையில் போய் படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு 3 பெண்களுமே வந்து ஒரே ஹாலில் உள்ள தரையில் பாய் விரித்து அந்த மாதிரி தாங்க படுத்து தூங்கலாம்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து தீபா அவங்களுக்கு மட்டும் வந்து சரியாக ஒரு 11 மணிக்கு மேலே வந்து ஒரு சத்தம் ஒன்று கட கட கடன்னு கேட்டிருக்குதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆட்டுக்கள் உரலில் வந்து அரைப்பாங்க இல்லையா கிராம பகுதியிலெல்லாம், அதுபோல் வந்து ஏதோ ஆட்டு உரலில் வந்து மாவாட்டுற மாதிரியோ இல்லை ஏதோ அரைக்கிற மாதிரி வந்து வித்தியாசமாக சத்தம் கேட்குது. இந்த சத்தம் வந்து எங்கே கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வீட்டுக்கு வெளியில தான் பயங்கரமாக கேட்குது. யாருக்கு? தீபாவுக்கு தான். டக்குன்னு தீபா வந்து எந்திரிச்சு அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க, என்னடா இது சத்தம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களால தூங்க முடியலை. இது வந்து ஒரு 11 மணிக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்கும்போது இவங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் இருந்து ஒரு ஜன்னலை வந்து திறந்து பார்க்குறாங்க. அப்படி ஜன்னலை திறந்து பார்க்கும்போது அவங்க வீட்டின் வராண்டா தாங்க தெரியுது. அந்த வராண்டாவின் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு அமைப்போட வந்து கிரில் கம்பிகள் கேட்டுகள்லாம் போட்டு பயங்கரமாக தாங்க இருக்குது. அதற்கு அடுத்து தான் வாசல் இருக்குது. அது வந்து தலைவாசல். அந்த வாசலை ஒட்டி தாங்க வந்து சாலை வந்து இருக்குது, அந்த தார் சாலை. அதனால் வந்து சரி பாதுகாப்போடு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வெளியில் போய் இது என்ன சத்தம்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில் வந்து அப்படி வெளியில் வந்து பார்க்கலாம்ட்டு அந்த வராண்டா கிட்ட இருக்கக்கூடிய அந்த கம்பி கேட்டுக்கிட்ட நின்று அப்படியே பார்க்குறாங்க, வெளியில் எட்டி பார்க்குறாங்க. அப்படி எட்டி பார்க்கும்போது வந்து இவங்க இப்போ மூன்றாவது நாள் இரவு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, இவங்க வந்து இப்போ மூணாவது நாள் ஆயிடுச்சு இந்த வீட்டுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து நல்லா தெளிவாக பார்க்குறாங்க. ஏற்கனவே வந்து லைட்டாக ஓவராலாக பார்த்துருக்குறாங்க. அங்கே ஒரு வீடு இருக்குது அப்படிங்கிறது வந்து சரியாக இவங்க வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து ஒரு 100 மீட்டர் தள்ளிங்க ஒரே ஒரு வீடு மட்டும் அங்கே இருக்குதுங்க. அந்த வீடும் வந்து ஒரு ஓட்டு குடிசை வீடு மாதிரி இருக்குதுங்க.
அந்த ஓட்டு வீட்டின் முன்பு வந்து ஒரு குண்டு பல்பு மாதிரி ஒரு அரை வெளிச்சத்தில் இருக்குது. அந்த வெளிச்சத்தில் வந்து நல்லா பார்க்குறாங்க. இங்கே இருந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து ஒரு ஆட்டு உரல் மாதிரி தாங்க இருக்குது. இவங்க நினச்சது சரிதாங்க. அந்த ஆட்டு உரல் ஆட்டக்கூடிய சத்தம் தான் இவங்க கேட்டு தான் எந்திரிச்சு வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு வயசான ஒரு பெண்மணி மாதிரி இங்கேருந்து தெரியுது. முகம் எதுவுமே வந்து தெளிவாக தெரியலைங்க. ஆனால் ஒரு வயசான ஒரு பெண்மணி வந்து இந்நேரத்துக்கு வந்து அந்த உரலை போட்டு அரைச்சிக்கிட்டு இருப்பது மாதிரி தெரியுது. இதை பார்க்கும்போது என்ன இந்த அம்மா என்ன இந்நேரத்துக்கு போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கு, ஆனால் சத்தம் எப்படி பயங்கரமாக கேட்குது. ஏன்னா இது வந்து அவுட்டர் பகுதியாக இருக்குது, வீடுகளும் கலக்கம் கலக்கமாக இருக்குது, ஒரு நள்ளிரவு நேரம் இல்லையா, அதனால் அந்த வண்டு சத்தம் போடக்கூடிய அந்த ரீங்கார சத்தம் இதுதான் கேட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ மூணாவது நாள் வந்து இந்த ஆட்டுக்கல் உரல் வந்து இப்படி பயங்கரமாக அரைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேட்குதுன்ட்டு அதை பார்த்துட்டு சரி என்ன பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு எதுக்கு போய் படுப்போம், இங்கேருந்து நம்ம சத்தம் போட்டு எதுவும் சொல்லவா முடியும், இருக்கட்டும் போ அப்படின்ட்டு இவங்க வாட்டுக்கு வந்து அந்த இடத்துல வந்து படுத்துக்கிட்டாங்க. படுத்து கொஞ்ச நேரம் வந்து அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்குதுங்க. அங்காங்கே வந்து ஒரு சில நாய்கள் வந்து அந்நேரத்துக்கு வந்து குரைக்கக்கூடிய சத்தமும் கேட்குது. கொஞ்ச நேரம் திரும்பி திரும்பி படுத்துட்டு சரி தூங்கலாம்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து தூங்கிட்டாங்க. அதற்கப்புறம் தூங்கி ஏன்னா காலையில் கல்லூரி வந்து சீக்கிரம் போகணும் இல்லையா, அதனால் வந்து எந்திரிச்சு 3 பேருமே ஃப்ரெஷ் ஆகி கல்லூரிக்கும் கிளம்பி போயிடுறாங்க. கல்லூரிக்கு போகும்போது கூட வந்து நம்ம தீபா வந்து அந்த வீட்டை வந்து பார்க்குறாங்க. வீட்டுக்கு வெளியில் இங்கேருந்து இப்போ நல்ல வெளிச்சத்தில் பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு பூட்டு தொங்குறது நல்லா தெரியுதுங்க. அந்த வீட்டின் டோர் வந்து லாக் பண்ணி பூட்டு தொங்கிக்கிட்டு இருக்குதுங்க. அதை வந்து பார்க்குறாங்க. சரி பூட்டெல்லாம் போட்டு தொங்கியிருக்கு, அந்த அம்மா இது வெளியில எதுவும் வேலையாக கண்டும் போயிருக்கும் போல அப்படின்ட்டு இவங்க வந்து அதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. அதுக்கப்புறம் காலேஜெல்லாம் போயிட்டாங்க. அன்றைக்கும் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அன்று இரவும் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் இவங்களுக்கு ஒர்க் இருக்குதுங்க வீட்டில். அந்த ஒர்க்கை வந்து 3 பேரும் ஷேர் பண்ணி பார்த்துட்டு ஒரு 10:30க்கு மேலே தாங்க வந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போகிறாங்க. அப்படி தூங்க போகும்போது வந்து 2 பெண்களும் நல்லா தூங்கிடுறாங்க. யார் தாரணியும் தூங்கிடுறாங்க, தேவியும் நல்லா தூங்கிடுறாங்க. இன்றைக்கி வந்து தீபாவுக்கு வந்து சரியாக வந்து தூக்கமும் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க வந்து பெரும்பாலும் படுத்த உடனே தூங்கக்கூடிய பழக்கம் வந்து இவங்களுக்கு கிடையாது தீபாவுக்கு. மற்றபடி இந்த தாரணியும் சரி மேற்கொண்டு தேவியும் அவங்களும் படுத்த உடனே நல்லா தூங்கிடுவாங்க. இப்போ வந்து தீபா வந்து தூங்கலை, கொஞ்சம் அப்படியே கண்ணை சந்து போய் அப்படி வரும்போது வந்து ஒரு பாட்டு சத்தம் மாதிரி கேட்குதுங்க. அதாவது பாட்டு சத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சினிமா பாட்டி மாதிரி கிடையாதுங்க. ஏதோ ஒரு தாலாட்டு பாட்டு மாதிரி ஏதோ பாட்டு படிச்சுக்கிட்டு யாரோ புலம்புற மாதிரி இருக்குதுங்க. மணியை அப்படி பார்க்குறாங்க. மணியை பார்க்கும்போது சரியாக ஒரு 11 மணி 11:15 கூட ஆயிருச்சுங்க. என்னடா இது இந்நேரம் ஆயிருச்சு, இந்நேரம் ஏதோ பாட்டு படிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே காது கொடுத்து கேட்குறாங்க. ஒரு வயதான ஒரு பாட்டி, ஒரு பெண்மணி வந்து ஏதோ ஒரு பாட்டு படிப்பது போல தெளிவாக தெரியுது. என்னடா இது ஏதோ ஒரு பாட்டு படிக்கிற மாதிரி இருக்குது, இது என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில் வந்து தீபா வந்து எந்திரிச்சு ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. தெளிவாக தெரியலை. ஆனால் இருந்தாலும் வந்து மறுபடியும் சரி நம்ம அந்த காம்பவுண்டு கிட்ட நின்று போய் பார்ப்போம், அதாவது அந்த வராண்டா கம்பி கேட்டுக்கிட்ட நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுங்க. ஒரு அடிகுழாய் வந்து அடிக்கக்கூடிய சத்தம் வந்து கேட்குதுங்க. ஆமாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு அடிகுழாயும் வந்து இருக்குதுங்க. பெரும்பாலும் எல்லா வீட்டில் எல்லா வசதியும் அந்த காலகட்டங்களில் இருந்திருக்குங்க. இந்த சம்பவம் எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து 2013 அந்த சமயத்தில் தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. மன்னிக்கணும், இந்த டயத்தை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். 2013 அந்த கால நேரத்தில் அந்த சம்பவம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது எல்லா வீட்லேயுமே எல்லா வசதியுமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து அடிகுழாயும் வந்து அங்கே வந்து அமையப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த ஏரியா வந்து ஒரு பிளாட் மாதிரி போட்டு தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி தானே விற்பனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போவே இந்த அடிகுழாய் எல்லாமே போட்டு வச்சிட்டாங்க போல தெரியுதுங்க. அதனால் வந்து அடிகுழாயை வந்து யாரோ அடிச்சுக்கிட்டு இருப்பது போல இருக்குது. அப்போ அந்த அடிகுழாயை வந்து இவங்க வந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த காம்பவுண்ட்லேருந்து பார்த்தா தெளிவாக தெரியுங்க. அப்படி அந்த அடிகுழாயை பார்க்கும்போது வந்து அதே கிழவிங்க, அதாவது அதே பெண்மணிங்க அதை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நேரத்துக்கு இந்த கிழவி இந்த இடத்துல வந்து ஏதோ அடிகுழாயை அடிச்சுக்கிட்டு இருக்குது, நேற்றுக்கு என்னடான்னா போட்டு ஆட்டோரில் போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ ஏதோ அடிகுழாயை அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி பார்க்குறாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அடிகுழாயில் தண்ணியே வரலையாங்க. இது வந்து குடத்தை வச்சு அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்குதான். ஏதோ பாட்டு படிச்சுக்கிட்டு ஏதோ புலம்பிக்கிட்டே அடிக்கிற மாதிரி அடிக்குதாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த அடிகுழாயை அடிச்சுட்டு அந்த பெண்மணி அந்த குடத்தை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வருவது மாதிரி தெரியுது. இந்த வயதான பெண்மணி நடந்து வரும் தோற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்படியே கொஞ்சம் சாஞ்சு சாஞ்சு அப்படியே நடந்து வருவது போல இருக்குதுங்க. இதில் இன்னும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த பாட்டியும் வந்து கொஞ்சம் வெயிட்டான ஒரு போல்டான ஒரு பாட்டி மாதிரி தான் இருக்குது. ஆள் கொஞ்சம் கட்டையாக தான் இருக்குமாங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா போல்டாக குண்டாக இருக்குமாங்க. அப்படியே ஆடி ஆடி அப்படியே நடந்து வருவது போல இருக்குது. இதை பார்க்கும்போது நம்ம தீபாவுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே வந்து ஒரு நெருடல் பயம் வந்துருச்சுங்க. என்னடா இது வினோதமாக நேரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குது இந்த பாட்டி அப்படின்ட்டு. அதற்கப்புறம் நைஸாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் உள்ள தள்ளி வந்துடுறாங்க. வந்து கொஞ்சம் ஒளிஞ்சு இருந்து பார்க்காங்க, இந்த பாட்டி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்ட்டு. அப்படியே தீபா வந்து பார்க்குறத வந்து அந்த பாட்டி எதுவுமே நோட் பண்ணவே இல்லை. அந்த பாட்டி அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு போகுதுங்க. இடுப்பில் குடத்தை வச்சு சரியாக ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து மெதுவாக அப்படியே சாஞ்சு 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 அப்படியே நடந்து அந்த ஓட்டு குடிசை வீட்டுக்கு போகிறத வந்து நல்லா பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து தண்ணியே இல்லையாங்க. ஆனால் ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஊற்றுற மாதிரி ஊற்றி இருக்குது. அது ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு அதற்கப்புறம் அந்நேரத்துக்கு வந்து ஏதோ ஒரு 4-5 துணிமணி இருக்கிற மாதிரி இருக்குதாங்க. அதை எடுத்து சோப் போடுற மாதிரி அது போட்டுக்கிட்டு இருக்குங்க. டப்பு டப்புன்னு அது போட்டு அது வாட்டுக்கு துணியை வந்து ஒரு கல் மாதிரி இருக்குதுங்க. அந்த கல்லில் போட்டு துணியை வந்து அடித்து சோப் போடுவது போல் இருக்குதுங்க. அப்படி சோப் போடுவது போல் இருக்கும்போது வந்து கொஞ்ச நேரத்துல வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய நாய்கள் ஒரு 4-5 நாய்கள் வந்து இந்த தீபா, அதாவது இவங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த வீட்டின் முன்பு கொஞ்சம் தள்ளி நின்று அந்த வீட்டை பார்த்து குலைப்பது போல இருக்குதாங்க. ஆனால் எதை பற்றி மலட்டிக்கிடாமல் அந்த பாட்டி வந்து அது பாட்டுக்கு வந்து துவைக்கிறது போல இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க வந்து என்னடா இது வித்தியாசமாக பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே சரி நம்ம போய் தூங்குவோம், இது என்ன பண்ணால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து உள்ளே வராங்க. அந்தான்னு சொல்லி ஒரு 11:30 அதற்கும் மேலேயும் வந்து நெருங்கி வந்துருச்சுங்க. உள்ளே வந்து பார்க்கும்போது அவங்க தோழிகள் 2 பேரும் நல்ல தூக்கம், என்ன நடந்துக்கிட்டு இருக்கு வெளியில், இது பாட்டுக்கு தூங்குதுங்க, சரி இவங்களாவது நிம்மதியாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து படுத்திருக்காங்க. ஆனால் அந்த நாய் குரைக்கக்கூடிய சத்தமும் சரி, மேற்கொண்டு வந்து அந்த சோப் போட்டு துவைக்கக்கூடிய அந்த சத்தமும் வந்து பயங்கரமாக தீபாவுக்கு கேட்குது. கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே அதுவே சைலண்டாகி அமைதியானதுக்கு அப்புறமும் இவங்க வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் முழிச்சுக்கிட்டே என்ன என்னன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களை மீறி அசந்து போய் இவங்க வந்து தூங்கிட்டாங்க. அன்றைக்கும் தூங்குவது கொஞ்சம் தாமதமாயிருச்சு, எந்திரிக்கவும் கொஞ்சம் லேட்டு இருந்தாலும் தோழிகள் 2 பேரும் தட்டி எழுப்பி விட்டு காலேஜ் கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுனதுக்கப்புறம் வந்து படபடன்னு சொல்லி தீபாவும் வந்து காலேஜ் கிளம்பியிருக்காங்க. அப்படி கிளம்பும்போது வந்து கேட்டெல்லாம் அந்த வீட்டு கேட்டெல்லாம் பூட்டிட்டு போகும்போது தீபா அந்த வீட்டை கையை காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்பயும் நோட் பண்ணியிருக்கிறாங்க, அடி என்னடி அந்த வீடு எப்போ பாரு பூட்டியே தான் கிடக்குது, பூட்டு தொங்கிக்கிட்டு இருக்குது, ஆனால் நைட் நைட் ஒரு பாட்டி வந்து சோப் போடுது, ஆட்டோரில் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்குது, அது வாட்டுக்கு பாட்டு படிச்சுட்டு ரோட்டில் அலையுதுடி அப்படிங்கும்போது வந்து இவங்க ரெண்டு பெண்களும் வந்து சிரிச்சிருக்காங்க. அடி அந்த வீடு பூட்டின மாதிரி தான் கிடக்காங்க, யார்டி இருக்க போகிற பாட்டிங்கிற இதுங்கிற, வாடி ஒழுங்கா காலேஜ் கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. இதை வந்து ரொம்ப அலட்சியமாக தான் நினைக்கிறாங்க. இங்கே என்ன நடக்குங்கிறது வந்து யாருக்குமே தெரியலை. தீபா இதை பார்த்தாலும் வந்து அது ஒரு பாட்டி அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அவங்களும் வந்து அவங்க பாட்டு காலேஜ் போயிட்டாங்க. அன்றும் நல்ல முறையில் வந்து காலேஜெல்லாம் முடிச்சுட்டு அன்று இரவும் வராங்க. அப்படி அந்த இரவு வரும்போது ஒரு விஷயத்தை வந்து இங்கே வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வரும்போது தீபா வந்து பார்க்குறாங்க, அந்த வீடு நல்லா பூட்டு போட்டு தொங்குற மாதிரி தாங்க இருக்குது. அதே மாதிரி ஈவினிங் எல்லாமே சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நைட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு 10 மணி இருக்குங்க. அந்த டயத்துலேயும் வந்து அப்படி இந்த வாசல்கிட்ட, அதாவது இந்த வராண்டா கிட்ட நின்று எட்டி பார்க்குறாங்க. அந்த வீடு அதே போல் அரை வெளிச்சத்தில் வந்து பல்பு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, வீடு பூட்டின மாதிரி தான் இருக்குது. இதில் இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ணுறாங்க. பகலும் இந்த லைட்டு வந்து குண்டு பல்பு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது, நைட்டும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆள் இருக்கா இல்லையா, ஆனால் ஒரு பாட்டி மட்டும் நைட் நைட்டு வந்துட்டு போகுது, லைட்டு காலையில் போகல ஆஃப் பண்ணிட்டு போகாது போல் அப்படின்ட்டு என்னென்னவோ நினச்சிட்டு இவங்க வந்து சரி கொஞ்சம் டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறையில் உள்ள டிவியை போட்டு யார் நம்ம தீபாவும் மேற்கொண்டு வந்து தேவியும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தாரிணி வந்து கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது, நான் கொஞ்சம் நேரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டிவி ஆஃப் பண்ணுங்கடி அப்படிங்கும்போது வந்து அந்த ரெண்டு பெண்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடுறீ, 2-3 நாளாக வந்து டிவியே பார்க்கல, வாங்கின மாதிரி அப்படியே இருக்குது, கொஞ்சம் ஒரு நாடகம் கூட அவன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லிட்டு சரி கட்டுறாங்க. சாங்ஸு படம் என்னவோ ஓடிக்கிட்டு இருக்குங்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தாரணி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இருந்துட்டு போங்க, என்ன பண்ணுங்க, நான் கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த வராண்டாவில் வந்து லைட்டை போட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தாரணி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட படிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து நேரம் போனதே தெரியலைங்க. 11 மணி அதற்கு மேலேயும் கொஞ்சம் நெருங்கி போய்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உள்ள இந்த ரெண்டு இளம் பெண்களும் யார் தேவியும் சரி தீபாவும் வந்து ஏதோ மூவியோ ஏதோ ஒரு சாங்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு அப்படியே உள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தாரணி வந்து அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. என்னென்னா, ரொம்ப நேரமாக வந்து இவங்க காதுக்கு வந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்குதுங்க. யாரோ ஒரு வயதான ஒரு பாட்டி ஏதோ ஒரு பாட்டோ ஏதோ ஒரு முனங்களோட வந்து ஏதோ ஒரு சத்தம் கொடுத்துக்கிட்டு ரோட்டுக்கிட்ட அப்படியே போகிற மாதிரி தெரிஞ்சிருக்குதுங்க. இதை வந்து லைட்டாக முதல் அலட்சியமாக நினச்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து டம் டம்னு ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்குதுங்க. ஆமாங்க, இந்த அடிகுழாயை அடிக்கக்கூடிய சத்தம் வந்து கேட்குது. அப்போ தான் ஒரு விஷயம் வந்து நம்ம தாரணிக்கு வந்து சிங்க் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தீபா வந்து 2 நாளாக வந்து ஒரு பாட்டி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கிழவி அகம்பாதம் பண்ணிக்கிட்டு இருக்குது, நைட்டானால் அந்த போட்டு அடியம்பு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்குது, தண்ணியே வரல அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் மனசுக்குள்ளே ஓட்டு நினச்சிக்கிட்டு தாரணி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி உள்ள அவங்க வாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், இது என்னங்கிறத பார்க்கலாம்ட்டு அந்த வராண்டா அந்த கம்பி வேலி கிட்ட அந்த கம்பி கேட்டுக்கிட்ட நின்று அந்த கிரில்லை பிடிச்சி அப்படி எட்டி பார்க்குறாங்க. அப்படி எட்டி பார்க்கும்போது வந்து தீபா சொன்னது சரிதாங்க. ஒரு வயதான ஒரு பாட்டி, ஒரு குண்டு பாட்டி என்ன பண்ணுது, கையில் ஏதோ ஒரு குடத்தை வச்சு அந்த அடிக்குழாயை வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் தண்ணி வரவே கிடையாது. அடியம்பு தான் ருப்பேருன்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த கிழவி அது பாட்டுக்கு அடிக்குதுன்ட்டு தாரணி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாட்டி வந்து ஒரு 5 நிமிஷம் அதே போல் வந்து அடிக்குழாயில் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு அதை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு வெறும் எம்டி குடத்தை தூக்கிட்டு சாஞ்சு சாஞ்சு நடந்து வரும்போது தீபாவுக்கு எப்படி பயம் வந்ததோ அதே மாதிரி வந்து இந்த தாரணிக்கும் வந்து பயம் வந்துருச்சுங்க. ஏன்னா அது நடக்கிறது ஒரு வித்தியாசமாக நடந்து வருது. அந்த ஒரு நள்ளிரவு வேலைக்கு வந்து ஆங்காங்கே ஒரு சில தெருவிளக்கு தாங்க எரியுது, ஆனால் வெளிச்சமே இல்லை. இருட்டுக்குள்ளே போயிட்டு அந்த அடியம்கிட்ட நின்று அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு அது பாட்டுக்கு வருதே அப்படின்ட்டு இவங்க வந்து பார்த்துட்டு கொஞ்சம் மறைஞ்சு உள்ள தள்ளி வந்து நின்றுதாங்க. அதே மாதிரி அந்த கிழவி வந்து அப்படியே அந்த குடத்தை இடுப்பில் வச்சு சாஞ்சு சாஞ்சு மெதுவாக அப்படியே அவங்க வீட்டு வாசலெல்லாம் கடந்து அந்த ரோட்டில் வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. அப்படி போகும்போது வந்து இவங்க தாரணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாட்டி என்ன இந்த கிழவி இந்த பாடு எடுத்து இதை விடக்கூடாது அப்படின்ட்டு அங்கும் இங்கும் தேடி பார்க்குறாங்க. ஒரு பொருள் சின்னதாக ஒரு பொருளை கையில் எடுத்துருக்காங்க. அதாவது ஒரு நட்டு மாதிரி ஒரு போல்டு மாதிரி ஏதோ ஒன்று கையில் கிடச்சிருக்குது. இவங்க தாரணியும் வந்து கொஞ்சம் விளையாட்டு பொண்ணாகத்தான் இருந்து வராங்க. இவங்களுக்கு ஒரு பயம் இருந்தாலும் வந்து இந்த பெண்ணை அப்படி எரிஞ்சிருவோம் அப்படின்ட்டு அந்த கிழவியை வந்து எரிஞ்சிருவோம் அந்த நட்டை வச்சு பக்கத்தில் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அந்த நட்டை தூக்கி எரிஞ்சிருக்காங்க. எரிஞ்ச உடனேயும் அந்த பாட்டியின் பக்கத்தில் போய் விழுந்து தெரிச்சு போயிருக்குங்க. ஒரு நிமிஷம் அந்த பாட்டி அப்படியே குடத்தை இடுப்பில் வச்ச மாதிரி அப்படியே நின்றுருக்குதுங்க. ஸ்டன்னாகி நின்ன மாதிரி நின்றுருக்குதுங்க. உடனே தாரணி வந்து ஒரு பதட்டத்தில் வந்து டக்குன்னு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒளிஞ்சுக்கிட்டாங்க, கீழே குனிஞ்சுக்கிட்டாங்க. அதற்கப்புறம் அந்த பாட்டி வந்து அப்படி திரும்பி பார்த்த மாதிரி இருந்திருக்குதுங்க. தாரணி வந்து ஒளிஞ்சிருந்து அப்படியே பார்க்குறாங்க. அப்படி ஒளிஞ்சிருந்தே பார்த்துக்கிட்டு இருக்க தாரணி வந்து திரும்பி பார்க்கக்கூடிய அந்த பாட்டி வந்து நம்மளைத்தான் வீட்டை தான் பார்க்குதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிடுச்சு. ஆகா சண்டை கண்டும் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு இவங்க நல்லா ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஒளிஞ்சுக்கிட்டு அப்படியே எட்டி எட்டி அப்படியே மெதுவாக பார்க்குறாங்க. அந்த பாட்டி மறுபடி வந்து ஒரு நிமிஷம் நின்று அப்படியே அந்த வீட்டை அப்படியே திரும்பி பார்த்த மாதிரி பார்த்துட்டு மறுபடி தலையை திருப்பி அது பாட்டுக்கு சாஞ்சு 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 அதோடைய அந்த ஓட்டு குடிசை வீட்டை நோக்கி அப்படியே போகுதுங்க. இதை பார்க்கும்போது வந்து தாரணி வந்து ஒரு நிமிஷம் அப்படி போகுதுன்னு தெரிஞ்சுட்டு எந்திரிச்சிருக்காங்க. எந்திரிச்சு அப்படியே பார்க்குறாங்க. சடனாக வந்து அந்த பாட்டி வந்து எவ்வளோ வேகம் மெதுவாக நடந்து வந்துச்சு, இப்போ வேகமாக வந்து அந்த வீட்டுக்கிட்ட அதோடைய வீட்டுக்கிட்ட போயிருச்சுங்க. அப்படி ஒரு நிமிஷம் பார்க்குறாங்க, என்னடா இது ஒரு 4-5 சொடக்கு போடுறதுக்குள்ளே அது பாட்டுக்கு அங்கே போயிருச்சு, நம்ம வீட்டை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் நின்ன பாட்டி இவ்வளோ தூரத்தில் எப்படி போச்சு அந்த கிழவி அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது ஒரு விஷயம் வந்து ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சடனாக அந்த பாட்டி வந்து அங்கே நின்று அந்த தண்ணி குடத்தை வந்து ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு டக்குன்னு திரும்பி இவங்களை பார்க்குற மாதிரி பார்க்குதுங்க. 100 மீட்டர் தூரத்தில் வந்து இருக்குதாங்க. அந்த பாட்டி பார்க்குறத பார்த்த உடனே வந்து சடனாக வந்து இவங்க வீட்டு லைட் வந்து ஆஃப் ஆகிருக்குதுங்க. இவங்க வீட்டுக்கு வெளியில் எரியக்கூடிய அந்த டாப் லைட்டும் சரி, தெரு விளக்கும் சரி, மேற்கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே எரியக்கூடிய அனைத்து விளக்கும் ஆஃப் ஆயிருச்சுங்க. ஆமாங்க, கரண்ட் போன மாதிரி போயிருச்சுங்க. உடனே கத்திட்டாங்களாம் தாரணி. கத்திட்டு அந்த இடத்துல வந்து மயங்கி விழுந்த மாதிரி விழுந்திருக்கிறாங்க. அப்படி விழுந்த உடனேமே வந்து சத்தம் கேட்டு உடனே தட தடான்னு ஓடியாந்து தீபாவும் தேவியும் வந்து தாரணியை தூக்கி என்னடி ஆச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி விட்டு பார்க்கும்போது கொஞ்ச நேரம் வந்து அப்படியே கையை கையை காமிச்சிட்டு ஏதோ புலம்புறாங்க. புலம்பும் போது வந்து தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னடி என்னத்தை பார்த்தா ஏன் இப்படி மயங்கி விழுந்த, கரண்ட் தானே போச்சு அப்படிங்கும்போது வந்து இதால் பேசவே முடியலை யாரால தாரணியால். அதற்கப்புறம் கைத்தாங்களாக கொண்டு வந்து வீட்டில் வந்து படுக்க போட்டிருக்காங்க. பாயை விரிச்சு படுமா அப்படின்னு சொன்ன உடனே வந்து தாரணியும் வந்து அப்படியே கீழே படுத்துருக்குறாங்க. அப்படியே பேந்த பேந்த தாங்க முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அதற்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கரண்டும் வந்திருக்குங்க. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தான் கரண்டே வந்திருக்குது. 3 பெண்களும் வந்து கையில் அவங்க கையில் மொபைல் ஃபோனெல்லாம் இருக்குதுங்க. அந்த 2013 அந்த காலகட்டங்களில் டார்ச் லைட் ஆன் பண்ணிட்டு தான் கொஞ்சம் நேரம் அவங்க வாட்டுக்கு 2 பெண்களும் பேசுகிறாங்க. தாரணி பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு அமைதியாக படுத்திருந்த பெண் வந்து கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் தைரியமாக இருக்குது. நேரமும் அந்த இந்தான்னு சொல்லி ஒரு 11:30 வந்து தாண்டிருச்சுங்க. அதற்கப்புறம் தான் தீபா வந்து தாரணி வந்து இன்னும் பேந்த பேந்த தான் முழிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு, ஏய் தூங்குடி அப்படிங்கும்போது வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு பதட்டத்தோட வந்து தீபாட்ட வந்து தாரணி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சொன்னது சரிதாண்டி, நான் அந்த பாட்டியை பார்த்தேன்டி, இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு, நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு போல்டை தூக்கி எறிஞ்சிட்டேன். அதற்கப்புறம் சடனாக அது வாட்டுக்கு வந்து வீட்டுக்கு எப்படி போச்சுனே தெரியல, மெதுவாக நடந்து போன பாட்டி சடனாக அங்கிட்டு போய் நின்று என்னை பார்க்குற மாதிரி பார்த்துருச்சு. அந்த நேரத்தில் கரண்ட் போயிருச்சுடின்னு சொல்லி ஒரு மாதிரி பதட்டத்தோடு இருக்கிறத பார்த்து அந்த தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் தாரணி இப்படி பண்ண, போல்டெல்லாம் தூக்கி உன்னை யார் எரிய சொன்னா அப்படிங்கும்போது வந்து, இல்லடி எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்க்கல எப்படியோ இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒழுங்காக தூங்கு, காலையில் காலேஜ் போகணும்னு சொல்லிட்டு தீட்டி விட்டு தீபாவும் வந்து தூங்கிடுறாங்க. ஏன்னா தீபா தான் தூங்குறதுக்கு ரொம்ப லேட்டாகும். தாரணி எல்லாம் படுத்த உடனே தூங்கிடுவாங்க. தாரணியும் சரி தேவியும் சரி, இவ்வளோ சமாச்சாரம் நடக்கும்போது தேவி நல்லா தூங்கிட்டாங்க. தாரணி அதற்கப்புறம் வந்து விடிய விடிய தூக்கமே இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஆனால் காலேஜ் எந்திரிச்சு வந்த 2 பெண்களும் தேவியும் மேற்கொண்டு தீபாவும் கிளம்பும்போது வந்து தாரணி வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா இப்படி தூங்குறா இப்போ நேரத்துக்கு அப்படின்ட்டு தட்டி எழுப்பும்போது வந்து மேல் வந்து அனலாக கொதிச்சிருக்குங்க தாரணிக்கு. உடனடியாக தாரணியை நல்ல முறையில் எழுப்பி விட்டியமா எந்திரிச்சு உட்காரு, என்ன உனக்கு காய்ச்சல் பயங்கரமாக அடிக்கி, நீ காலேஜ் வரப்போறியா என்னன்னு கேட்கும்போது, என்னால் எந்திரிக்க கூட முடியலடி, கண்டிப்பாக என்னால் இன்றைக்கி வர முடியாது அப்படிங்கும்போது வந்து, சரி இப்போ நாங்கள் என்ன ஒன்று காலேஜ் கிளம்பிட்டோமே அப்படிங்கும்போது வந்து தீபாவின் கையை பிடிச்சிட்டு தாரணி எனக்கு துணைக்கிருடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து தேவி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு 2-3 நாள் லீவ் எடுத்ததை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன லீவ் எடுக்க முடியாது, நான் வேணால் காலேஜ் போகிறேன் தீபா, நீ துணைக்கு இருக்கேன்னா இருன்னு சொல்லிட்டு தேவி அவங்க வாட்டு கிளம்பி காலேஜ் போயிட்டாங்க. தீபா தாங்க துணைக்கு வந்து இருக்கிறாங்க. அப்படி தீபா துணைக்கு இருக்கிறாங்க. அன்றைக்கு காலையில் வந்து தாரணி வந்து நல்ல முறையில் பார்த்துட்டு டேப்லெட் எல்லாமே வாங்கி கொடுத்து அதே மாதிரி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த நினப்பு வந்து அந்த பாட்டி அந்த கிழவியை பார்த்த நினப்பு வந்து தாரணிக்குள்ளே மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே தாங்க இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சரி இப்படி சும்மாவே இருக்கிறது நேரத்தை போக்குறதுக்கு ஏதாவது சமையல் பண்ணலாம், ஏற்கனவே தாரணிக்கு வேறு உடம்பு சரியில்லை, அவளுக்கு வந்து நைட்டுக்கு வந்து ஒரு இட்லி தோசை ஊற்றி கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்ல முறையில் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தீபா மனசுக்குள்ளே நினச்சிட்டு தாரணிகிட்ட போய், டி உனக்கு நைட்டுக்கு வந்து நான் வந்து இட்லியாவது தோசையாவது ஏதாவது ரெடி பண்ணி தராதான், நீ சாப்பிட்டா தான் உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால் போய் நான் மாவு வாங்கிட்டு வரேன், வீட்டில் மாவு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தாரணி ஏன் இருடி எனக்கு துணைக்கு அப்படிங்கும்போது, என்னடி பட்டப்பகல் நேரம் தானே, எதுக்கு பயப்படுறேன், நான் போய் சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அதாவது இவங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர்னு சொல்ல முடியாது, அதுக்கு முன்னக்கூட்டியே வந்து ஒரு ஸ்டோர், ஒரு கடை ஒன்று உள்ளதாங்க. அந்த கடையில் எல்லாமே கிடைக்குமாங்க, மாவு பாக்கெட்லேருந்து எல்லாமே கிடைக்கும். சரி நாங்கள் போய் வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருக்கிறாங்க. போனவங்க வந்து சரியாக வந்து கொஞ்சம் டைம் ஆகி போச்சுங்க. ஒரு சில பொருட்களும் அப்படியே வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லணும். அப்படி வந்து பார்க்கும்போது வீடு வந்து திறந்து கிடக்குது. உள்ளே வந்து பார்க்கும்போது தாரணியை காணும். உடனடியாக பதறி போய் எங்கே போயிட்டாய்வோ அப்படின்ட்டு முன்வாசல் பின்வாசல் எல்லாம் அங்கும் இங்கும் வந்து தேடி பார்க்குறாங்க. ஒவ்வொரு அறையிலையும் தேடி பார்க்குறாங்க, வீட்டை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க.
எங்கேயுமே வந்து தாரணி இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே பயந்து போன தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கே போயிருப்பான்ட்டு அப்படியே தலையை தலையை சொரிஞ்சுக்கிட்டு ரோட்டுக்கிட்ட அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கும்போது நேரமும் வந்து ரொம்பலாம் ஆகலைங்க, ஒரு 4 மணிக்கிட்ட தாங்க நெருங்கி வருது. அந்த நேரத்துக்கு வந்து பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தள்ளிங்க, அதாவது இடது பக்கம் நேர் ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது, அதுதான் அந்த கிழவியோட வீடு. ஆனால் இங்கே வந்து இடது பக்கம் ஒரு 100 மீட்ரு 150 மீட்ரு தள்ளி வந்து ஒரு வீடு இருக்குங்க. அந்த வீட்டில் இருந்து ஒரு அம்மா வந்து கூப்பிடுறாங்க, பாப்பா இங்கே வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இவங்க வந்து விறுவிறுவிறுன்னு போகிறாங்க. யார்? நம்ம தீபா. போனவங்க என்னம்மா கூப்பிட்டீங்கும் போது, என்னம்மா வெளியில் நின்றுட்டு இருக்க, என் ஃப்ரெண்டை தேடினோ, அது உன் ஃப்ரெண்டு தானாம்மா, நீங்கள் தான் இங்கே வாடகைக்கு வந்திருக்கீங்களா, அழுதுகிட்டே வெளியில் ஓடிச்சு, நான் தான் பிடிச்சி வச்சு இந்த உள்ளே உட்கார வச்சிருக்கேன், வந்து என்னன்னு பாருமா அப்படிங்கும் போது உடனடியாக வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க தீபா. அப்படி பார்க்கும்போது வந்து தாரணி மிரண்டு போய் உட்காந்துருக்குறாங்க. என்னாச்சு தாரணி, என்ன ஏதுன்னு கேட்கும்போது வந்து, நீ மாவு வாங்கலான்ட்டு போயிட்ட, அதற்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி கிச்சனில் போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வந்து பின்வாசல் ஒன்று இருக்குதுங்க. ஒரு விஷயத்த சொல்ல மறந்தேன், அந்த வீட்டுக்கு வந்து பின்வாசல் இருக்குது. ஆனால் அது எப்போவுமே வந்து பூட்டின மாதிரியே தான் இருக்குமாங்க. அந்த பின்வாசல் பக்கத்தில் இருந்து ஏதோ ஒரு பாட்டு, ஒரு கிழவி படிப்பது போல் இருந்திருக்கு. உடனே இவங்களுக்கு ஒரு பதட்டம், பயம் வந்துருச்சு. பயம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா, மெதுவாக அந்த கதவு பக்கம் வந்து அப்படியே நின்று பார்த்துருக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து சத்தம் வெளியில் கேட்குங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து கதவை மெதுவாக ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஓட்ட வழியாக பார்க்கும்போது எதுவுமே இல்லை, ஆனால் சத்தம் தான் கேட்குது. சரி கதவை ஓப்பன் பண்ணலான்ட்டு ஓப்பன் பண்ணி அப்படி பார்க்கும்போது அதே பாட்டி வந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க. ஒரு விகாரமாக முகமெல்லாம் வந்து கொஞ்சம் புள்ளி புள்ளியாக, அதாவது வந்து உடம்பு ஃபுல்லாமே வந்து ஏதோ ஒரு புண்ணான மாதிரி வந்து கொஞ்சம் சீல் பிடிச்ச மாதிரி ஒரு வித்தியாசமாக ஒரு கிழவி அங்கே பார்க்கும்போது பதறி போய் அடித்து பிடிச்சி ஓடியான்ட்டாங்க. யார்? நம்ம தாரணி. இப்படி அடித்து பிடிச்சி பதறிக்கிட்டு அலறிக்கிட்டு ஓடி அந்த சத்தத்தை கேட்டு தான் அந்த பக்கத்து வீட்டு அக்கா வந்து என்ன சத்தம் கேட்கேன்னு வந்து பார்க்கும்போது தாரணி ஓடுறதை பார்த்துட்டு, பாப்பா என்னாச்சு என்னாச்சுமா அப்படிங்கும்போது வந்து பதறிக்கிட்டே ஓடி போய் கட்டி பிடிச்சிருக்காங்க. அந்த அக்காவை கட்டி பிடிச்சி எதுவுமே பேசலையாங்க. மேலெல்லாம் அனலாக கொதிக்க எதையோ கண்டு இந்த புள்ள பயந்து வருதுன்னு தெரிஞ்சு தான் தாரணியை வீட்டுக்குள்ளே விட்டு உட்கார வச்சு பேசி கொடுக்குறாங்க. ஆனால் சரியாக எதுவுமே பேச முடியாமல் வந்து கையை கையை வெளியில் காமிச்சிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வெளியில் வந்து என்ன இது அப்படின்ட்டு எட்டி பார்க்கலான்னு போது தீபா வந்து நிற்கிறத பார்த்து இது யார் உன் ஃப்ரெண்டான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லி அவங்களும் சொல்லி இப்போ வந்து இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தீபாவும் வந்து அந்த அக்காட்ட சொல்கிறாங்க, ஆமாக்கா நானே 2-3 தடவை பார்த்துட்டேங்க்கா, இப்போ இந்த நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கூட முழுசாகலை, இப்படியெல்லாம் நடக்குதுக்கா அப்படிங்கும்போது அந்த அக்கா சிரிச்சிருக்கிறாங்க. ஏமா இந்த மாதிரியெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாதுமா, அந்த வீட்டில் ஆளே கிடையாது, அங்கே ஒரு பாட்டியம்மா இருந்தாங்க, அது இறந்து போயிடுச்சு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அது சாஞ்சு சாஞ்சு தான் நடக்கும், எல்லாம் சரி தான், ஆனால் நீங்கள் கற்பனையாக சொல்கிற மாதிரி இருக்கேம்மா, ஆனால் நீங்கள் சொல்கிறத நம்பவும் முடியலை நம்பாமல் இருக்கவும் முடியலைங்கும்போது வந்து இப்படி அன்டைமில் சோப்பெல்லாம் போட்டுச்சு ஆட்டு உரலெல்லாம் ஆட்டுச்சு அப்படிங்கும்போது வந்து அந்த அக்கா ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. சரிதான், சீல் பிடிச்சதுன்னு சொல்கிறதும் உண்மை தான், ஆட்டு உரலில் வந்து ஆட்டுறது அன்டைமில் சோப் போடுறது எல்லாமே ஓகே தான், நடக்கிறது சாஞ்சு சாஞ்சு எல்லாமே ஓகே தான். ஏன்னா அப்படியே அந்த அம்மா வந்து செய்யுமா, அந்த பாட்டி இறந்து போன பாட்டி.
அதுபோல இவங்க சொல்கிறத பார்க்கல அந்த ஆன்மா வந்து இருக்குமோ, வயசு பிள்ளையாங்காட்டி கரெக்டாக அந்த வீட்டுக்கு எதிர்த்த விடாங்காட்டி உங்களுக்கு காட்சி அளிச்சிருக்கு போலன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு ரெண்டு பெண்களுக்கும் தைரியம் சொல்லும்போது வந்து தேவியும் அந்த பக்கத்தில் வந்திருக்காங்க. காலேஜெல்லாம் முடிச்சு நடந்து வரும்போது அவங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு டீ காப்பியெல்லாம் போட்டு கொடுத்து கொஞ்சம் தைரியமெல்லாம் படுத்திட்டு, இன்றைக்கி ஒரு பொழுதுக்கு நீங்கள் சமாளிச்சிருங்க, நாளைக்கு இந்த வீட்டை நீங்கள் காலி பண்ணிடுறது நல்லதுன்னு அந்த அக்கா புத்திமதி சொன்னதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து உடனடியாக வந்து உங்கள் அப்பாவோட நம்பர் விடுமான்னு தாரணியோட அப்பாவோட நம்பரை வாங்கி நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த அக்கா சொல்லும்போது அவரும் பதறி அடிச்சிட்டாராங்க. அம்மா நீங்கள் நல்லா இருப்பீங்க, என் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க, அந்த 3 பிள்ளைகளை எப்படியா பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் எப்படியாவது நைட்டுக்குள்ளே நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து உடனடியாக தகவல் தெரிஞ்ச உடனே வந்து கிளம்பிடுறாருங்க. என்னென்னா சரியாக இவங்க இருக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து ஒரு 45-50 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து அடுத்தடுத்த ஏரியாவில் தான் இந்த 3 பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க. நான் வேறு யாருக்கும் தகவல் தெரிவிக்கல. தாரணியோட அப்பா உடனடியாக அவரே வந்து கிளம்பி இவங்களை வந்து வேறு வீடு பார்த்து வச்சிடணும், இல்லைன்னா ஹாஸ்டல்லே மறுபடியும் சேர்த்துருவோங்கிற ஒரு ஐடியாவோடு வந்திருக்காருங்க. வந்த உடனேயுமே வந்து நேராக வீட்டுக்கு வந்திருக்காருங்க. கொஞ்சம் லேட்டாக தான் வராரு, ஒரு 10:30 11 மணி அளவில் வந்து வராருங்க. அப்படி வந்த உடனேமே வந்து பொண்ணை வந்து பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் டேப்லெட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, நம்ம காலையில் ஒன்றுங்கிறது கிளம்பிடுவோம், வேறு வீடு போயிடுவோம், நீங்கள் லீவ் எடுத்துருங்க 3 வாரம் காலேஜுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நான் தகவலை கொடுத்துக்கிறேன், எல்லாம் வேறு வீடு பார்த்து வச்சுட்டு இது ஒன்றா, இல்லைன்னா பேசாமல் நீங்கள் காலேஜிலே போய் ஹாஸ்டல்லே தங்கிறீங்களாங்கும் போது 3 பேருமே வந்து எந்த வீடும் வேண்டாம், நாங்கள் ஹாஸ்டல்லே படிப்பை முடிக்கிற வரைக்கும் தங்கியிருந்தோம், எவ்வளோ கஷ்டம்னாலும் நாங்கள் அனுபவப்பட்டுக்கிறதோம் அனுபவிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து கொஞ்சம் மனது நிம்மதி கொடுத்ததுக்கப்புறம் தான் 3 பேருமே சரி ஒரு நபர் ஆண் நபர் அதுவும் ஒரு பெரிய ஆள் தைரியத்துக்கு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பயம் இல்லாமல் தூங்கியிருக்கிறாங்க. அன்றைக்கு இரவு உங்கள் அப்பா வந்த அன்னைக்கு எதுவும் சம்பவம் நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க நடந்திருக்குங்க. வெளியில் நாய் குலைக்கிற மாதிரி எல்லாம் பயங்கரமாக சத்தம் கேட்குது. அந்த எதிர்த்த வீட்டு அந்த குண்டு பல்பு தான் தெரியுது, ஆனால் அங்கே யாருமே தெரியவே இல்லை. ஆனால் என்னவோ இவருக்கும் வந்து அது வந்து தவறுன்னு பட்டுருச்சுங்க. அதனால் உடனடியாக வந்து காலையிலே வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அதற்கப்புறம் 3 பெண்களையுமே வந்து கூட்டிட்டு போய் அந்த காலேஜ் நிர்வாகத்திட்ட வந்து எப்படியோ சரி கட்டி பேசி முடிச்சுட்டு அதற்கப்புறம் நம்ம காலேஜுடைய ஹாஸ்டல்லே வந்து தங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிவு பண்ணிட்டு எல்லா பொருளையும் அங்கே இறக்கிட்டு இந்த 3 பெண்களையுமே அந்த நேரத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தாரணியோட அப்பா வந்து நேராக வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கு வந்து கூட்டு போய் அவங்க பேரில் வந்து 3 பேர் வேலையும் எப்படியோ வந்து அர்ச்சனை எல்லாம் கொடுத்துட்டு அதற்கப்புறம் வந்து இனிமேல் நிம்மதியாக இருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் உள்ள அம்மனையும் நல்லா தரிசிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து ஹாஸ்டல்லாம் போய் தங்கியிருக்கிறாங்க. அவங்க தாரணியோட அப்பா வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. அதற்கப்புறம் 2 நாளைக்கு ஒருக்கா வந்து இவங்க வந்து நல்ல முறையில் எல்லா பிள்ளைங்களுமே வந்து தாரணியோட அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி நல்லா பேசியிருக்காங்க. இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கக்கூடிய தகவலெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் எப்படியோ வந்து 2வது வருஷத்தையும் முடிச்சு 3வது வருஷத்தையும் படித்து அதே ஹாஸ்டல்லே இருந்து படிச்சிட்டாங்களா. வெளியில் போயெல்லாம் தங்கணுங்கிற ஆசையாக அவங்களுக்கு இல்லையாங்க. அந்த சம்பவத்தை வந்து 2013 நடந்த அந்த சம்பவத்தை நினச்சி இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து மிரளுதோம். ஏன்னா அந்த மாதிரி நடந்துச்சு. இந்த சம்பவத்தை வந்து என் ஃப்ரெண்டு தேவி மட்டும் வந்து அனுபவப்படலை. ஆனால் அவளும் வந்து எங்களை கண்டு பதறிட்டா. ஆனால் தீபாவும் நானும் இதை கண்ணார பார்த்துருக்கோம், நாங்களே சாட்சி அப்படிங்கிற மாதிரி தாரணி தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேரு உதவியாக இருங்கள். என் அன்பு நண்பர்களே, உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்ற ஒரு திகிலான சம்பவத்தில் சந்திப்போம்.